ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சில கேள்விகளுக்கு நம்ம முக்கியமான கேள்விகளுக்கு பதிலாக பார்த்துட்டு வரோம், பயிற்சியாகவும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் gall bladder நன்றாக இயங்கணும், அதில் எந்த குறைபாடும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி பித்தப்பையில் கற்கள் வரக்கூடாது. இந்த கால் பிளாடரை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய பயிற்சிகள் என்ன? மனித உடம்பில் எல்லா உறுப்புகளுமே முக்கியமானது தான். நமது யோக தந்தை பதஞ்சலி மகரிஷி ஒவ்வொரு உறுப்புகளும் திடப்படுத்தக்கூடிய ஆசனங்கள், அழகான ஆசனங்களை கொடுத்துருக்காங்க, அழகான முத்திரை கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கு நாம் கால் பிளாடரை திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகளும் பித்தப்பையில் கற்கள் வராமல் பாதுகாக்கக்கூடிய பயிற்சிகளும் பார்க்க போகிறோம். இதற்கும் உணவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. எந்த ஒரு அசனம் ஆசனம் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ஆசனம்ங்கிறது யோக பயிற்சிகள், அசனம்ங்கிறது உணவு. அசனம் பாதி ஆசனம் பாதி, ரெண்டும் சரியாக இருந்தால் தான் உடல் இயக்கம் நன்றாக இருக்கும். இன்றைக்கு நம்ம ருசிக்காக பல வகையான உணவுகளை எடுத்துக்கிடுறோம். அந்த மாதிரி உணவுகளை எடுக்காமல் சாத்வீகமான உணவுகள், குறிப்பாக மைதாவினால் ஆன உணவுகளை எடுக்கதை அவாய்ட் பண்ணிடுங்க. புரோட்டா போன்ற உணவுகளை எடுக்காதங்க. சாத்வீகமான உணவுகளை எடுத்துக்கோங்க. கீரை வகைகள், பழ வகைகள் எடுத்துக்கோங்க, அதிகமாக எடுத்துக்கோங்க. சிறுதானிய உணவு அதிகமாக எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. காலை மாலை இரண்டு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நம்ம உடம்புல கால் பிளாடனுடைய இயங்கும் தன்மை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பித்தப்பையில் கற்கள் வராமல் நாம் சிறப்பாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிக நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் யோக முத்ரா. இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். ரெண்டு கை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. மீண்டும் ஒரு முறை கைகளை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டே கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. Normal breathing பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல்ல நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ கைகளை பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டே கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. நேராக வந்துடுங்க. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க.
One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துடுங்க. இப்போ பத்மாசனத்தில் யோகா முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக கால் நீட்டி ஒவ்வொரு காலாக போட்டுக்கோங்க. இப்போ அப்படியே கை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேரம் வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக பிரீத் அவுட் பண்ணிகிட்டே கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேரம் வந்துடுங்க. இப்போ ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டே முட்டியில் டச் பண்ண பாருங்கள். One two three four five six seven eight nine ten. அடுத்த பக்கம் மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. அப்படி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. கைகள் முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு ஐந்து வினாடி. இப்போ அப்படியே சசங்காசனம், மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ ரெண்டு கை முன்னாடி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டே கிளம்புனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை கைகளை முன்னாடி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ அப்படி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் பிராணமுத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் சுண்டு விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மோதிர விரல் சுண்டு விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல். மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் ஒரு ஐந்து முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். இந்த முதிரையின் மூலமாக கால் பிளாடருக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. அதனுடைய மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் இந்த முத்திரையின் மூலமாக கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே அர்த்த பத்மாசனம், ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வருணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னுடைய மையத்தில் கட்டை விரல். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. பெண்களுக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்கும். அதேபோல் பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்களையும் கரைக்கக்கூடியது. காலை மாலை இரு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் முடிந்தவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உணவிலும் ஏற்கனவே கூறியது போல் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நிச்சயமாக வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.